தேர்தல் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. இப்போதே உங்கள் வீட்டு அருகிலே உள்ள சாக்கடை கால்வாய்களை எட்டி பார்த்து கொள்ளுங்கள். இன்னொரு 10 நாளைக்கு தான் அதில் கழிவு நீர் ஓடும். தேர்தல் தேதி அறிவித்த பிறகு அந்த கழிவு நீர் கால்வாயிலே பால் ஓடும், தேன் ஓடும். எல்லாமே வாக்குறுதிகள் தான். இந்த தேர்தல் என்கிற ஒரு காலம் வருவதற்கு முன்னால் நீங்கள் எல்லாரும் ஒரு மனுவை கையிலே வைத்துக்கொண்டு, ஒரு கோரிக்கையை கையிலே வைத்துக்கொண்டு அரசு அலுவலகங்களிலே, அது வருவாய்த்துறை அலுவலகமாக இருக்கட்டும், RTO அலுவலகமாக இருக்கட்டும், வங்கியாக இருக்கட்டும், ரேஷன் வழங்கும் பொருளாக இருக்கட்டும், ஏதோ ஒரு அலுவலகத்தில் ஏதோ ஒரு மனுவோடு போய் நின்று கொண்டிருந்திருப்பீர்கள். இந்த ஒரு 30 நாளைக்கு எல்லா அரசியல்வாதிகளும் தங்களுடைய கைகளிலே ஒரு தேர்தல் வாக்குறுதி என்று ஒரு பட்டியலை போட்டுவிட்டு உங்கள் வாசலில் வந்து நிற்க போகிறாங்க. நீங்கள் எச்சு இப்போ வாசலுக்கு வந்தால் கூட அந்த வேட்பாளரை வரவேற்க தான் வந்து நிற்கிறீங்கன்னு கும்பிட போகிறாங்க. பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லாத அரசியல்வாதியே கிடையாது. அந்த ஒரு சூழல் இப்போ உருவாகிருக்கு. இதில் நம்ம சிலிண்டர் குறித்து சிந்திப்போம். எவ்வளவோ வித்தைகள் இருக்கிறது. அதில் மோடி ஐயா வருவதற்கு முன்னாலே மோடி வித்தை என்று ஒரு சொற்றொடர் உண்டு. 10 ஆண்டு காலமாக ஆட்சியிலே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி அரசு, மோடியினுடைய அரசு, இன்னொரு 60 நாட்களுக்குள், 60 நாள் கூட இல்லை, அதுக்கு முன்னாடியே மே 8க்கெல்லாம் நடந்துடும். ஒரு 60 நாட்களுக்குள் தன்னுடைய 10 ஆண்டு காலத்தை நிறைவு செய்கிறது. இந்த 10 ஆண்டு காலத்திலே 9 ஆண்டு காலங்கள் மகளிர் தினம் நடந்திருக்கிறது. இந்த மோடி அரசு பதவியேற்பதற்கு முன்னால் ஒரு சிலிண்டரினுடைய விலை 420 இருந்தது. இந்த 420 இருந்த பொழுது பதவி ஏற்றுக்கொண்ட மோடி அரசாங்கம் இந்த 10 ஆண்டு காலத்துல 100 100 100 ஏற்றி 1160 ரூபாய் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. இன்றைக்கு இப்போ நேற்று வந்து 8ஆம் தேதி அல்லவா, march 8ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் நம்ம மகளிர் தினத்தை சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு வரோம். இந்த 9 ஆண்டு காலம் இந்த மகளிரை பார்த்து இறங்காத ஒரு அரசு மோடியினுடைய இதயத்தில் ஈரம் கசிந்திருக்கிறது.
100 ரூபாயை குறைத்திருக்கிறார். நான் அதனால தான் சொன்னேன், உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற கூவத்தை எட்டி பாருங்க, நாளைய வரைக்கும் தான் அந்த கூவத்தில் சாக்கடை தண்ணி ஓடும். தேர்தல் முடிகிற வரைக்கும் அதில் பாலாறு ஓடும், தேனாறு ஓடும். அதுபோல தான் இந்த 100 ரூபாய் குறைத்திருக்கிறேன் என்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. வரவேற்க வேண்டும், எல்லாருமே வரவேற்கணும். இது எப்படி 420லிருந்து 1000 ரூபாய்க்கு வந்ததுங்கிறத ஒரு பார்வை நாம் பார்த்து விட வேண்டும். அது என்னன்னா, மன்மோகன் ஐயா காலத்திலையும் மானியம் இருந்தது. அங்கே பேரல் நமக்கு 160 இருக்கிற பொழுது விலை உயரும். அதே பேரல் விலை 100, 90, 70 என்று வருகிற பொழுது இங்கே சிலிண்டர் விலையும் குறையும், பெட்ரோல் விலையும் குறையும். இவங்க மோடி அரசாங்கம் பதவி ஏற்ற பிறகு அந்த பேரலினுடைய விலை 70, 80, 90 இருந்தாலும் ஒரே விலை தான், 150 இருந்தாலும் ஒரே விலை தான். இந்த நிலைக்கு ஏன் போனோம், ஏன் இந்த அரசாங்கம் கொண்டு போனது என்பதை ஒரு சின்னதாக ஒரு பார்வை பார்ப்போம். அப்பொழுது காங்கிரஸ் அரசாங்கமும் மானியம் கொடுத்தது. அவர்கள் எப்படி கொடுத்தார்கள் என்றால், அன்றைக்கும் இந்த சிலிண்டருடைய விலையை எண்ணெய் நிறுவனங்கள் 900 நிர்ணயித்திருக்கும். அப்ப 400 ரூபா நம்ம கொடுத்து வாங்கிட்டோம்னா மீதி உள்ள 500 ரூபாயை இந்த அரசாங்கமே அந்த எண்ணெய் நிறுவனத்துக்கு வழங்கிவிடும். அப்ப அந்த மானியம் என்பது நம் கைக்கு வராமல் நேரடியாக அந்த எண்ணெய் நிறுவனத்திற்கு போய் சேர்ந்தது. இப்படியாக இருந்தது. இதுல மோடி அவர்கள் வந்த பிறகு ஒரு யுக்தியை சொல்லுகிறார். நீங்க ஒவ்வொரு சிலிண்டருக்கும் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் மானியம் வழங்குகிறது. அந்த மானியம் மக்கள் கைக்கு முழுமையாக போய் சேருவதில்லை. அதனால் அந்த ஒவ்வொரு மானியத்தினுடைய ஒவ்வொரு ரூபாயும் நுகர்வோருடைய மக்களுடைய வங்கி கணக்கிலேயே செலுத்துவதற்கு ஒரு யுக்தி வைத்திருக்கிறோம். என்ன யுக்தின்னு சொல்றதுக்கு முன்னாடி, ஒரு கன்சூமருக்கு மாதம் ஒன்று வீதம் 12 சிலிண்டரை மத்திய அரசாங்கம் ஒதுங்குது. நீங்க அடிஷனலா இருந்தா கூட 21 நாள் தள்ளி தான் அடுத்ததை நீங்க புக் பண்ண முடியும். அப்ப அந்த அடிஷனலும் கணக்கு சேர்ந்து உத்தேசமாக ஒரு 15 சிலிண்டர் உபயோகிக்கலாம். இது எதுக்கு? பெரிய குடும்பங்களுக்கு 7 பேர் 8 பேர் இருக்கிற இடத்துல தான் சிலிண்டர் அதிகமாக செலவாகும். 2 பேர் 3 பேர் 4 பேர் இருக்கிற வீடுகளில் ஒரு சிலிண்டரு 2.5 மாதம் 3 மாதம் கூட வரும். இப்போ உதாரணத்துக்கு 3 மாசமே வச்சுக்கோங்க. அவங்க எவ்வளோ உபயோகிப்பாங்க? 4 3 12, ஒரு வருஷம் 12 மாதங்கள் நிறைவடையுது. மொத்தமே 4 சிலிண்டர் தான் வாங்குவாங்க.
இப்போ மோடி அரசாங்கம் என்ன சொல்லுது, நீங்க 4 சிலிண்டர் மட்டும்தான் வாங்குறீங்க, அந்த 4 சிலிண்டருக்கு உண்டான மானியத்தையும் அரசாங்கம் கொடுத்துருது. அது இல்லாம நீங்க உபயோகிக்கக்கூடிய மீதி 8 சிலிண்டருடைய பணம் அதை ஏஜென்சி எடுத்துக்கிறாங்க. அதனால அந்த மாதிரி இல்லாம நீங்க எத்தனை சிலிண்டர் வாங்குறீங்களோ அத்தனை சிலிண்டருக்கு உண்டான மானியம் உங்க கணக்குல வரும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, 900 ரூபா 1000 ரூபாய் கொடுத்து நீங்க சிலிண்டர் வாங்கிக்கோங்க. அடுத்த நாளே உங்க அக்கௌண்ட்ல அந்த மானிய தொகை வந்துவிடும். இப்ப எப்படி இருக்குன்னா, 400 ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு இருக்கேன் மன்மோகன் ஐயாட்ட. மோடி வந்துட்டாரு, என்கிட்ட 1000 ரூபா கொடுத்துட்டு 600 ரூபாய் எனக்கு திருப்பி கொடுத்துட்றேன், என் காசையே வாங்கி எனக்கு மானியமா. இப்படி ஒரு கண்கட்டு வித்தையோட அதை கொண்டு வந்தாங்க. அப்ப அந்த வந்த புதுசுல இந்த திட்டம் அமல்படுத்துகிற பொழுது ரொம்ப ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தை விட கீழே உள்ளவர்கள், தினக்கூலிகள், இயற்கை பேரிடர் ஏற்படுகிற பொழுது தொடர் வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள், கைகளில் பணம் இருக்காது சிலிண்டர் வருகிற நேரம். அந்த நேரங்களெல்லாம் அந்த குடும்பங்களுடைய அந்த இல்லத்தரசிகள்லாம் தவிச்சு போயிடுவாங்க. எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற மாதிரி யாருக்கிட்ட கேட்டால் காசு கிடைக்கும். அப்போ பக்கத்து வீடு தெரிஞ்சவங்க உறவினர்கள்னு போய் ஒரு 600 ரூபா கொடுங்க, கையில் 400 ரூபா தான் இருக்கு, இந்த சிலிண்டர் வாங்கணும், இப்படி போய் இவர்களை யாசிக்கிற நிலைமை. இவர் என்ன சொல்றாரு, மானியம் தரேன்னு சொல்லி அதை சூனியமாக்கினது இந்த அரசாங்கம். இப்ப தொடர்ந்து இந்த 600ன்னு விழுந்த மானியம் என்ன ஆனது, 500 ஆச்சு, 400 ஆச்சு, 300 ஆச்சு, 200 ஆச்சு, 100 ஆச்சு, இப்ப 24 ரூபா, இப்ப அதுவுமே இல்லை. ஆனால் மன்மோகன் சிங் அரசாங்கம் மானியத்தை நேரடியா ஏஜென்சிட்ட கொடுத்த பொழுது இவ்வளவு விலையேற்றம் இல்லை. உங்கள் மானியம் உங்கள் கையில் என்று சொல்லி நம்மளை வங்கி கணக்கு ஆரம்பிக்க சொல்லி நம்ம சிலிண்டர் வாங்குவதற்காகவே அந்த அக்கௌண்ட்ல பணத்தை போட்டு இவங்க மானியமா கொடுக்கறது 24 ரூபா, அந்த மினிமம் பேங்க் பேலன்ஸ் இல்லைன்னு வங்கியில பிடிச்சிக்கிறது 25 ரூபா. இப்ப மானியம் ஆட்டோமேட்டிக்கா சூனியம் ஆகி போச்சு. இப்படித்தான் நம்ம இதுல வந்துட்டோம். இப்ப இந்த எண்ணெய் நிறுவனங்களுக்கு முழுமையாக அது ஒப்பந்தம் கொடுத்துட்டாங்க. அதனாலதான் அவர்கள் வந்து அங்கே கச்சா எண்ணெய் பேரல் விலை குறைந்த பொழுதும் பெட்ரோல் அதே 102 ரூபால இருக்கு, சிலிண்டர் விலை அதே 1100, அப்புறம் இப்ப 960ங்கிறாங்க இன்னைய தேதியில. இப்ப இவ்வளவு நாள் இல்லாத அக்கறை இப்ப திடீர்னு ஏன் வருகிறது என்று கேட்டால், மீண்டும் ஒரு முறை எனக்கு வாக்களியுங்கள், நீங்கள் மக்கள் சேவராக இருந்தால் நாங்கள் கண்டிப்பா வாக்களிப்போம், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
நீங்கள் செய்த நன்மையில தான் உங்களுக்கு ஓட்டு வாங்கணும். நீங்களே விலையேற்றிட்டு அந்த விலையில நான் ஒரு 100 குறைச்சிருக்கிறேன்னா இது என்ன அர்த்தம்னா, எப்படி இருக்குன்னா, எம்ஜிஆர் காலத்துல ஒரு பஸ் கட்டண உயர்வு ஒரு 25 பைசா ஏற்றிடுவாங்க. கலைஞர் என்ன பண்ணுவார், அடுத்த நாள் ஆர்ப்பாட்டம் அறிவிப்பார், பந்து. இந்த செய்தி பத்திரிகை அதிபர்களால் எம்ஜிஆருக்கு போகும். உடனே எம்ஜிஆர் என்ன பண்ணுவாரு, 5 பைசாவை குறைப்பார். இங்க பந்து பிசு பிசுத்து போயிடும். இப்ப முத நாள் பேருந்து கட்டணம் 25 பைசா உயர்ந்ததுங்கிறத 8வது பத்தியில சின்ன காலமா போட்டிருப்பாங்க. இந்த 5 பைசா குறைச்சதை தலைப்பு செய்தியில போடுவாங்க, பேருந்து கட்டணம் 5 பைசா குறைப்பு. இதெல்லாம் இந்த தேர்தல் யுக்தி. அதுபோல இப்ப சிலிண்டர் போட்டிருக்கிறாங்க. என்ன கேட்டா இன்னும் india முழுமை பெற்று விட்டதா? எல்லா வீடுகளிலும் கழிப்பறை இருக்கிறதா? எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இருக்கிறதா? எல்லா பிள்ளைகளுக்கும் கல்வி சேர்ந்திருக்கிறதா? வடபுலத்தில் இல்லை. சென்னையில ஒரு நாளைக்கு 2 லட்சம் வடமாநில தொழிலாளர் தோழர்கள் இறங்கி ஏறுறாங்க. சிலர் முதல்ல வருகிறார்கள், 6 மாதம் ஒரு வருடம் ஒத்தையா இருக்கிறாங்க. இருக்கிற இடத்துல வீடு பார்த்துட்டு பின்னாடியே மனைவி மக்களை கூட்டு வராங்க. அதுக்கப்புறம் உறவினர்கள்லாம் கூட்டு வராங்க. ஏன்? அங்கே வடபுலத்தில் வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மி. வயல்ல எவ்வளோதான் அவங்க வேலை செஞ்சாலும் அவங்க சம்பளம் 300, 400. அந்த சம்பளமையும் அவர்கள் வந்து தங்களுடைய குடும்பத்தை ஒரு முதலாளியிடம் அடகு வைத்து விடுவார்கள். அவங்க வீட்டில் ஒரு குடும்ப கல்யாணம் நடந்திருக்கும், ஒரு ஆப்ரேஷனு, யாரோ வெளிநாடு, இதுக்காக என்ன பண்ணுவாங்க, வசதி படைத்தவர்கள்ட்ட போய் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கடன் வாங்குவாங்க. அந்த கடன் கொடுக்கிறவன் அந்த குடும்பத்தார அடிமைகளாக எழுதி வாங்கிடுவான். தினமும் நீங்கள் 5 பேர் எங்கிட்ட வேலைக்கு வந்துடணும். இதில் இடையில புதன்கிழமை அட்வான்ஸு, ஞாயிற்றுக்கிழமை சம்பளம். இவர்கள் இந்த புதன்கிழமை அட்வான்ஸும் ஞாயிற்றுக்கிழமை சம்பளமும் வாங்காம அந்த 1 லட்ச ரூபாயை இவங்க வாங்கின கடனை கழிச்சுக்கிட்டே வரணும். வேலை செய்ய செய்ய அந்த குடும்பத்தினுடைய ஒவ்வொரு நபர் மீதும் வரவு பற்று வைக்கப்பட்டு அதை கழிக்கவும். சாப்பிடாம எப்படி இருக்க முடியும்? வாடகை கொடுக்காம எப்படி இருக்க முடியும்? மருந்து மாத்திரை எடுத்துக்காம எப்படி இருக்க முடியும்? பிள்ளைகளை படிக்க வைக்காமல் எப்படி இருக்க முடியும்? அந்த ஏழை குடும்பங்கள் அந்த தேவைகளுக்காக அவ்வப்பொழுது அந்த சம்பளத்தையும் அட்வான்ஸையும் வாங்கி கொண்டே இருந்தால் அந்த கடன் மாத்திரம் கரையாம இருக்கும். மீண்டும் மீண்டும் அவர்கள் அந்த உதிரத்திலேயே உழன்று கொண்டிருப்பார்கள். இதுதான் வட மாநிலத்தினுடைய நிலைமை. ஒடிசா மிகவும் பின்தங்கிய மாநிலம். ஒடிசா, பீகார், ராஜஸ்தான் இப்படி போனா வட மாநிலத்தில் செல்வ வளம் கிடையாது. மீறி செல்வ வளத்திலே அங்கே உள்ள திட்டப்படி பணக்காரர்கள் மேலும் பணக்காரர் ஆவார்கள், ஏழைகள் மேலும் ஏழைகள் ஆவார்கள். அப்ப அவர்களுக்கு இந்த தென்னிந்திய இதுல tamilnadu அவர்களுக்கு சொர்க்க பூமி. இங்கே மட்டும்தான் அடித்தால் அலுமினியமும் தட்டினால் தங்கமும் இடித்தால் இரும்பும் தரக்கூடிய மண் இந்த தமிழ் மண். அதனால இவர்கள் எல்லோருமே இங்கே உள்ள பொருளாதார சுரண்டலை நடத்துறாங்க. எல்லா வடமாநில தொழிலாளர்களும் சென்னையை நோக்கி, தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து கொண்டே இருக்கிறார்கள். காரணம் அங்கே உள்ள அந்த வறுமை. இப்ப இங்கே தான் வளம் கொட்டி கிடக்கிறது என்று வருகிறவர்கள் இங்கே உள்ளவர்கள் வேலை வாய்ப்பை இழந்து கொண்டு வருகிறார்கள். வேலை வாய்ப்பை மாத்திரமல்ல சகோதரர்களே, உடல் வலிமை மன வலிமையை இழந்து கொண்டு இருக்கிறார்கள். காரணம் நீண்ட நெடிய நாளாக இந்த சமுதாயத்தில் இருக்கிற அந்த மது பழக்கம். இந்த மது பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் இயல்பாக அவர்களால் ஒரு 15 அடுக்கு 16 அடுக்கு மாடியிலே ஏறி வேலை செய்ய முடியாது, மிகுந்த சிரமப்படுவார்கள். அது தொடர் குடிப்பழக்கம் உள்ளவர்கள், 40-50 வயதில் உள்ளவர்கள் எல்லாம் மிகுந்த கஷ்டத்தில் இருப்பாங்க. இப்ப அந்த இடத்திலே வடபுலத்திலிருந்து வருகிற ஒரு 20 வயது இளைஞன் அந்த 15 அடுக்கு 16 அடுக்கு மாடியிலே இடுப்பிலே ஒரு கயிறை கட்டி கொண்டு அவனால ஒரு ஒய்பாஸ் பண்றான், அசால்ட்டா பெயிண்ட் அடிக்கிறான். அவன் உழைப்பை நம்ம உதாசீனப்படுத்தல, அவன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக அவன் உழைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் இங்கே நம்ம இருக்கிற நிலை, எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சா? இந்த எல்லா வீடுகளிலும் கழிப்பறை இருக்கிறதா? எல்லா பெண்களும் சுதந்திரமாக இருக்கிறார்களா? எல்லா பெண்களுக்கும் கல்வி கிடைத்து விட்டதா? எல்லா குடும்பங்களும் வறுமை தொலைந்து விட்டதான்லாம் இந்த அரசாங்கம் பார்க்காம ஒரே கொள்கை ராமர் கோயில். இன்றைக்கு ராமரே குடும்பஸ்தனாக இருந்து அந்த சிலிண்டர் வாங்கினா கூட அவருக்கு கூட மானியம் கிடையாது. இன்றைக்கு சீதா பிராட்டியே வடபுலத்தில் இருந்தால், இப்ப கோயிலில் இருக்கிறாங்க அதனால பிரச்சனை இல்லை, வடபுலத்தில் இருந்தால் அவர்களும் விறகு பொறுக்கி தான் சமைக்கணும். அதனால தானே என்னவோ ராமர் கோயில்ல பாலராமரை வச்சுட்டாங்க.
பெரிய ராமரை வச்சு நீங்கன்னா தானே மத்தியம வயசுல வச்சிங்க தானே மனைவி எங்க அப்படி இப்படிலாம் கேட்பீங்கன்னு சொல்லி பாலராமரை வைத்து விட்டார்கள். இந்தியாவிலே தீர்க்கப்பட வேண்டியது எவ்வளவோ இருக்குது. நீங்க கடவுளுக்கு போய் அபிஷேகம் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. அது ஒரு குழந்தை கொடுங்களேன். இப்ப இன்றைக்கு தான் இப்ப வரும்போது ஒரு நண்பருடைய காணொளி பார்த்தேன். ஒரு அம்மா பால் ஊத்துறதுக்கு போகுது கோயிலுக்கு, கூடவே அவங்க கணவரும் வராரு, விலங்கியல் படித்தவர். தோல்ல 6 மாசம் குழந்தைய தூக்கிட்டு வராரு. குழந்தை பால் கழுவுது. இந்த அம்மா பால் கூட எடுத்துக்கிட்டு வர்றது இல்லையா, விரதம் இருந்து மஞ்சள் புடவை கட்டி. அப்ப இந்த விரதம் முடிச்சுட்டு தான் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும். ஆனா அதுக்கு இடையில பால் புத்துல இருக்கிற பாம்புக்கு பால் ஊற்ற பால் குடம் எடுத்துக்கிட்டு வராங்க. இந்த விலங்கியல் படித்தவர் தான் குழந்தைய தூக்கிட்டு வராரு. அவருக்கு நல்லா தெரியும் அந்த பாம்பானது பால் குடிக்காது. ஆனா அங்க இதை நோக்கி தான் அவர்கள் இப்படி போய்கிட்டு வராங்க என்பது ஒரு மாதிரி ஒரு காணொளியை நான் பார்த்து விட்டு வந்தேன். அதுபோல இந்த மயக்க நிலை, இந்த ராமர் கோயிலை கட்டினால் இவர்கள் எல்லாமே வாக்களிச்சிருவாங்கன்றது அவங்களுடைய சித்தாந்தமாகவும் கொள்கையாகவும் இருக்குது. அதனால நீங்க நேரடியா ராமருடைய சிலைக்கு செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப அந்த 6 மாத குழந்தை அந்த விலங்கியல் படித்த தகப்பனுடைய தோளிலே இருக்கிற அதுக்கு அந்த குழந்தைக்கு பசியாத்தினா கூட அது இறைவனுக்கு போய் சேர்ந்துடும். அதாவது நீங்க நேரா இறைவனுக்கு தான் நம்ம போகணும். அங்க அபிஷேகம், நான் அபிஷேகம் பண்றவங்களும் நான் குறையா சொல்லலை. சக உயிரினங்கள் அது எதுவாக இருக்கட்டும், மனிதன்னு பார்க்க வேண்டாம். எல்லா உயிரினங்களும் அவர்களுடைய துயரத்தை நம்ம துடைத்தாலே அது இறைவன் நமக்கு பெருங்கருணை காட்டுவான். அதுதான் இறைவனுக்கு உண்டானது. ஒருவர் தொடர்ந்து வாழைப்பழம் அனுப்புவார் ஒரு வியாபாரி கடவுளுக்கு. இவர் என்ன பண்ணுவார், போற வழியில அந்த வழியில வாசல்ல யாசகம் கேட்டு உட்கார்ந்துருக்கிற பிச்சைக்காரங்களுக்கு ஒவ்வொரு பழம் பிச்சு போட்டு போடுவார். பிச்சு போட்டு போன உடனே அங்கே போனால் குருக்கள் அதை வாங்கிட்டு ஏன் 5-6 வாழைப்பழம் குறையுதுன்னு உள்ளே வாங்கி வச்சிருவார். அதுக்கு பிறகு ஒரு நாள் அந்த குருக்களை பார்த்து கேட்பார், தினமும் பையன்கிட்ட வாழைத்தாறு கொடுத்துட்றேனே கடவுளுக்கு படைக்கிறதுக்கு கொடுத்துட்றேனே வந்து சேருதுங்களா? வருது, பையன் வழியிலேயே 5-6 பிச்சு சாப்பிட்றான் போல இருக்கு, முழுசா வந்து சேர மாட்டேங்குது. அப்போ பையன் மேலே கடும் கோபத்தில் இருக்கிறாரு. அவன் வரட்டும், வந்தோடனே அவனை கண்டிக்கணும்னு தூங்குறாரு. கனவுல இறைவன் வந்து தோன்றாரு. அப்பதான் கேட்குறான், தினமும் நான் பழம் கொடுத்து விட்றேனே வந்து சேருதுங்களா? அவதான் கடவுள் சொன்னாராம், 6 பழம் வந்தது டெய்லி அப்படிங்கிறார்.
இப்ப அது எந்த 6 பழம்? இவன் வந்து அந்த பிச்சைக்காரர்களுக்கு கொண்டு கொடுத்த 6 பழம் வந்து சேருது அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. ஆக யாரெல்லாம் சக உயிர்களுடைய பசியாத்துறாங்களோ அதுதான் ஆன்மீகம். இன்னும் நல்லா புரிஞ்சுக்க. இப்ப இணையத்துக்குள்ள நுழையவே முடியல. திடீர்னு ஒருத்தன் அகோரின்னு ஒருத்தன் வந்துட்டான். இந்த போலி சாமியார்கள் அவங்கவுங்க ஒரு கோயிலை கட்டிக்கிட்டு அவர்களோட ஒரு ஆகம விதியெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னும் ஒரு பொம்பளை கூடுதலாக போய் இங்கே வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்து அந்த விஜயகாந்தனுடைய புகழ் முழுமையாக அந்த பிரேமலதாவுக்கும் விஜயகாந்தனுடைய பிள்ளைகளுக்கு தான் போய் சேரணும். இந்த பொம்பளை வந்து அவருடைய புகழை திருடி தன்னுடைய கோயிலுக்கு யாரும் சாமி கும்பிட வரமாட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல போய் விஜயகாந்த் சிலையை வச்சு கும்பாபிஷேகம் பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. 4 தலைமுறை தள்ளி வருகிறவர்கள் என்ன கேட்பார்கள் இங்க? அந்த கோயிலை பிரதிஷ்டை செய்தவர்கள் கூட கடவுளுக்கு இணையா சிலை வைக்க மாட்டாங்க, வெளியில தனியாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து அந்த ஒரு பைத்தியம்னு சொல்லலாம். இப்போ பாலிமர் டிவியில ஒரு முத்தசாமியார்னு பேர் எடுத்து ரொம்ப இதாக போனது. இப்படிலாம் ஆன்மீகத்தில் இப்படி ஆட்கள், பிரேமானந்தா போன்றவர்கள், ஜக்கி வாசுதேவ் நேற்றைய தினம் பார்த்தால் அங்கே அமைதி எங்கே இருந்தது, அங்கே எங்கே ஆன்மீகம் இருந்தது, எல்லாம் அந்த லைட்டிங் கலர், அதுபோல அந்த முரட்டு இசை, அந்த இசையும் அந்த பேர் இரைச்சலும் அந்த ஒளியும் தான் கடவுளா? அப்ப பரவசம்னா நீங்க அப்படித்தான் பரவசத்தை உண்டு பண்ண முடியுமா? அங்கே வந்து அது விலங்குகள் வாழக்கூடிய பகுதி அந்த வெள்ளியங்கிரி மலை என்கிற பகுதி. நீங்கள் அதிக ஒளியளவு வைக்கிற பொழுது அந்த பகுதியிலே வாழக்கூடிய யானை, சிங்கம், புலி, கரடி, மான் இன்ன பிற உயிர்களுக்கு அது இடைஞ்சல் இல்லையா? அதுல ஆதி சிவன்னு சொல்லி அந்த காலத்துலலாம் சிவனே காட்டும் பிராண்டி மாதிரி தான் இருந்திருப்பான். ஆனா அந்த ஆதி சிவன் சேவிங்லாம் பண்ணி மலமலன்னு இருக்கிறார். எப்படி அப்படி ஒரு தோற்றத்தை கட்டமைத்து எப்படிதான் அந்த இறைவனை நீங்க காட்டணுமா? அதுல முதல் வரிசையில வந்து 1 லட்சம், அதுக்கு 50,000, இப்படியாடா சிவனை எல்லாம் காட்டுவீர்கள்? இந்த மீடியா வந்ததுல இப்படி எல்லாமே இருக்கிறது. நம்ம சிலிண்டர்ல ஆரம்பிச்சோம். இது என்னன்னா, ஒன்றை மட்டும் நான் தெளிவா சொல்றது என்னன்னா, தேர்தல் காலம் எல்லா கட்சிகளும் பக்கம் பக்கமா பொய்யை அள்ளிக்கிட்டு வருவாங்க. இதுல என்ன தந்திரம்னு கேட்டீங்கன்னா, 2 அண்ணன் தம்பி இருந்தாங்க. இந்த 2 அண்ணன் தம்பியும் கூட நிறைய வாழைப்பழம். ஒவ்வொரு வண்டி வந்து ஸ்டேஷன்ல நிற்கும் போதும் கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள ஏறி முதல்ல ஒரு பையன் டசன் 10 ரூபான்னு விற்பான், கீழே இறங்கி வந்துடும். ரெண்டாவது ஒரு பையன் அதே கூட எடுத்துக்கிட்டு டசனை 8 ரூபான்னு விற்பான், உடனே வாங்கிடுவாங்க. ஏன்னு கேட்டால் அந்த பழசோட கம்பேர் பண்ணுறது. அவன் வந்து 10 ரூபா சொன்னால் இவன் வந்து 8 ரூபா சொல்கிறானேன்னு. இப்போ இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் அந்த யுக்தியை தான் கையாளுறாங்க. அதனால தான் இப்போ என்ன ஆகிப்போச்சு, சிலிண்டர் விலை நாம் கோரிக்கை வைத்த போது குறையாத சிலிண்டர் விலை, போராட்டம் நடத்திய போது குறையாத சிலிண்டர் விலை, ஆர்ப்பாட்டம் செய்யாத போது குறைக்காத சிலிண்டர் விலையை இயல்பாகவே குறைத்திருக்கிறார்கள். இப்போ இதில் இன்னொன்று, நீங்கள் மூன்றாவது முறை மோடி பதவியிலே அமர்ந்தால் சில எதிர்பார்க்காத நிகழ்வுகள்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. மோடி நல்லவராகவே இருந்தாலும் அவருக்கு ஒரு பிரேக் கொடுங்க. நிதர்சனம் அப்பதான் என்னன்னு தெரியும். வேறொருவரை கொண்டு வந்து வைக்க வேண்டும். வச்சாதான் அடுத்து வரவங்க இந்த குறைகளை கண்டுபிடிப்பார்கள். எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிட்டாரு, கலைஞர் எதிர்கட்சி தலைவர். அப்போ கலைஞர் கிண்டலா சொன்னாரா எம்ஜிஆர்கிட்ட, நாங்கள் மிச்சம் வச்சதை தான் இப்போ நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு. அது எம்ஜிஆர் சொன்னாராம், நீங்கள் எவ்வளவு சாப்பிட்டுருக்கிறீங்கன்னு அளவெடுக்க தான் நான் வந்திருக்கேன்னு. அப்போ அந்த வேறொரு இயக்கம், அது இளந்தலைவர் ராகுல் தலைமையில் வரலாம். அது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் முடிவுக்கு நான் விட்டுறேன். அவர் வந்து இந்த ஆய்வுகளில் என்னென்ன செய்யணும், அவர் இப்போ போன அந்த யாத்திரை எல்லாம் அந்த குடும்பம் ஒதுங்கினதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கிறது. இப்போ காங்கிரஸ் குடும்பத்தை பார்க்க வேண்டுமானால் சுடுகாட்டுக்கு தான் போகணும் எல்லாருமே. அது கூட ரத்தம் சிந்தி அகால முறையில் இறந்து போனவர்கள் தான் இந்திரா காந்தியும் ராகுல் காந்தி, இன்னும் அவங்க சித்தப்பா சஞ்சய் காந்தி உட்பட. அதனால இந்த 3 வெடிகுண்டுகளையும் துப்பாக்கிச் சூடுகளையும் சந்தித்த ஒரு குடும்பம் ஒரு மிரட்சியில தான் இருக்கும். அந்த மிரட்சி தான் சோனியா காந்தி முகத்திலும் பிரியங்கா முகத்திலும் ராகுல் காந்தி முகத்திலும் பார்க்கிறோம். இன்னும் கூட ராகுல் காந்தி அந்த பாத யாத்திரையை ஒரு இளம் பிள்ளை சிரிப்போடு, ஒருவேளை நேரு கோட்டிலே வைத்திருந்த ரோஜா தான் தவறி கீழே விழுந்ததோ என்பது போல் அந்த சிவந்த முகத்தோடு சிரித்த முகத்தோடு அந்த மக்களோடு மக்களாக அவர் கலந்து வருகிற அந்த காட்சி உண்மையிலே பரவசப்படுத்துது. மோடி வருவதையும் நம்ம பார்க்கிறோம். முழுமையாக அதை video முன்னாடி போகும், உதவியாளர் கூட வந்து கேமரா மறைச்சிடக்கூடாது, ஆள் இல்லாத மைதானத்தில் கை காட்டுவது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்தை உண்டு பண்ணி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அதனால இந்த சிலிண்டர் இதை ஏமாத்தாதீங்க. சிலிண்டர் கலர் செவப்பாக இருக்குதுன்னா அது எதுக்கு அர்த்தம்? நில்லுங்கன்னு அர்த்தம். அதில் ஆபாயம் இருக்குங்கிறதுனால அது ஒன்று, மக்களுக்கு நில்லுங்கன்னு அர்த்தம். சிகப்பு சிக்னல் போட்டாச்சு, அதனால் நின்றுங்க. அவங்கள ஆதரிக்கிறது இதோட நிறுத்துங்க.
அடுத்ததாக வேறொரு அரசை இல்லைன்னா தொங்கு பாராளுமன்றத்தை அமைப்பதற்கு ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தயாராக இருக்க வேண்டும். இப்போ இன்னொரு நேரலையில் நம்ம அரசியல் குறித்து பேசுவோம். நம்மளுடைய நண்பர் ஒருவர் இணையர்ன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுபோல் உலகநாயகன் கமலஹாசன் அவருக்கு வந்து திமுக கூட்டணியில் ஒரு தொகுதி ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த ஒரு தொகுதி என்பது இதில் வராது, அது வந்து மாநிலங்களவை. அந்த மாநிலங்களவை என்பது நீங்கள் தொகுதிக்கு போக வேண்டாம், வாக்காளர்களை பார்க்க வேண்டாம், பிரச்சாரம் பண்ண வேண்டாம். இருக்கிற எம்எல்ஏக்களில் 34 பேர் ஓட்டு போட்டாங்கன்னா அங்கே நமக்கு மாநிலங்களில் ஒரு இருக்கை. அதுக்கு ஒப்பந்தமாகி இருக்கிறது திமுக. மறுமலர்ச்சி திமுகவோடு விடுதலை சிறுத்தைகளோடு அந்த கட்சி தொண்டர்கள் தலைவர்கள் ஒப்புக்கொள்ளாத தொகுதியை திமுக ஒதுக்கி விட்டதோ என்கிற ஐயப்பாடு நாளேடுகளில் வரக்கூடிய செய்திகள் நமக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறது. இன்னும் கூட 22 தொகுதியிலே நிற்க திட்டமிட்டிருக்கிற திமுக தன்னுடைய தொகுதிகளில் 1-2 குறைத்து கொள்ளலாம். ஏன்னா இவர்கள் மாத்திரம் பலமாக இருந்தால் எதிரிகளை வீழ்த்தி விட முடியாது. அந்த மனம் போக்கு அந்த கட்சியினுடைய திமுகவினுடைய மூத்த தலைவர்களுக்கு நல்லா வெளிப்படுத்துறாங்க. உங்க சக படை வீரர்களும் பலத்தோடு இருந்தால்தான் நீங்க எதிரியை வீழ்த்த முடியும். நீங்கள் உடனே பயணித்துக் கொண்டிருக்கிற மதிமுகவையும் விடுதலை சிறுத்தைகளையும் பலகீனப்படுத்தி விட்டு எப்படி நீங்க போய் போர்ல வெல்ல முடியும்னு எனக்கு தெரியல. அதனால அந்த அடிப்படையிலே மூன்றாவது இடத்துல இருந்த மறுமலர்ச்சி திமுக விடுதலை சிறுத்தைகளும் மெல்ல மெல்ல தங்களுடைய அந்தஸ்தை இழந்து அந்த கீழ் வரிசையில் நின்று கொண்டிருக்கிறது. அதனால இந்த ஒரு கூட இருக்கிறவங்களும் பலமா இருந்தால் தான் நீங்க எதிரியை வீழ்த்த முடியும். அந்த இடத்துல திமுக தலைமை தவறு செய்து விட்டதோ என்று யோசிக்க தோன்றுகிறோம். இந்த ரெண்டு கட்சிகளும் குழு அமைத்த பொழுது சமரசம் ஏற்படவில்லை. தளபதி ஸ்டாலின் அவர்கள் யோசிக்கிறார். யோசித்து அதை சமரசப்படுத்தி அவர்களை மனம் கோணாமல் அனுப்புகிறார். இன்னொன்று, மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் அவர்கள் உலகநாயகன் காங்கிரசிலே தான் தனக்கு காங்கிரசுக்கு ஒதுக்கக்கூடிய ஒரு தொகுதியிலே நான் நிற்கிறேன், ஏனென்றால் உதயசூரியன் சின்னத்திலே நான் நிற்க விரும்பவில்லை, காங்கிரஸில் நான் நிற்கிறேன்னு தான் கேட்டார். அதுக்கு பிறகு ராகுல் காந்தி அங்கே இருந்து தொடர்பு கொண்டு அறிவாலயத்திற்கு தகவல் சொல்லி இவர் சின்னத்திலே நிற்க வேண்டாம், நேராக அங்கே அனுப்பிடலான்னு சொல்லி தான் மாநிலங்களவை ஒன்று ஒதுக்கி இருக்கிறார்கள். மக்கள் நீதி மையம், அது மையத்திலே நிற்குது. நீதி பக்கமும் இருக்காது, அநீதி பக்கமும் இருக்காது. மையம்னா அதுதான் பொருள். இன்னொன்று, இறந்த உடம்புகளை கூட மையம் என்று சொல்வார்கள். ஆனால் உலகநாயகன் மக்கள் சேவை செய்யறதுல ரொம்ப விருப்பம் உள்ளவர் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
அதனால் ஆர்வப்படுகிறார். அவருடைய அரசியல் வருகையை நம்ம பார்ப்போம். அதற்கு அடுத்ததாக பார்த்தோமானால் நடிகர் விஜய் ஒரு செயலியை உருவாக்கி இருக்கிறார். இருங்க. இந்த காணொளியிலே நம்முடைய தோழர் ஒருவர் இணைவதாக சொல்லியிருக்கிறார். அவரோடு இணைந்து நம்ம மீண்டும் இந்த கருத்துக்களை தொடர்வோம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். ஒரு விரல் புரட்சி, உங்கள் வாக்கு உங்கள் கையில். நன்றி, வணக்கம்.